நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காலம் தவறி பயிர் செஞ்சால் பலனை அனுபவிக்கணும், பலன் வந்து கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து நாங்கள் போட்டோம். மழை வந்து சென்னையில் ரொம்ப அதிகமாக பெய்யும், அதனால் நாங்கள் அழுகி போயிடும் பயத்தில் நாங்கள் இப்போ கொஞ்சத்தை எடுத்துட்டோம். எடுத்ததில் தாளெல்லாம் இன்னும் ஃபுல்லாக பழுக்கலை. யூஸ்வலாக தாள் நல்லா பழுத்து எடுத்தோம்னா வெங்காயம் முத்தி நல்லாயிருக்கும். இப்படியே எடுத்துட்டோமே, என்ன பண்ணலாம், இது எப்படி நாங்கள் வந்து சேகரித்து வைக்கிறோங்கிறத இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். லக்ஷ்மி அக்காவும் காணிக்க அக்காவும் அதை செய்ய போகிறாங்க. இப்போ நம்ம ஜடை பின்னுற மாதிரி அக்கா வந்து பின்ன போகிறாங்க. அதை மூணு மூணு கொத்தாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு இதை ஒழுங்காக நாங்கள் ஜூன் மாதம் போட்டிருந்தோன்னா நிறைய நாங்கள் எடுத்திருப்போம். வீட்டுக்கே நாங்கள் வெங்காயம் வாங்க வேண்டாம், ஒரு 3 குடும்பத்துக்கு ஆயிருக்கோம். எங்களுடைய அவசர புத்தியினால் மழை காலத்தில் போட்டதுனால. இதை வந்து இப்போ வந்து தாள் வந்து பழுக்கலை இல்லையா, தாள் பழுக்காமல் இருக்கும்போது இந்த மாதிரி எடுத்து தாள் பச்சையாகவே இப்படி நம்ம வந்து இது பண்ணிவிட்டு ஒரு ஒரு முடியாக அவங்க ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு தேவையான வெங்காயங்கிற மாதிரி 3 கொத்து 3 கொத்து வெங்காயத்தை வந்து இது பண்ணுறாங்க. ஒரு கொத்தில் 12லேருந்து 15 இருக்குது. அதை வந்து முடி போட்டுட்ருக்காங்க அக்கா. அவருடைய முடியை காமி. பர்றா. வரிசையாக கட்டிட்டாங்க. இப்போ லக்ஷ்மி அக்கா வந்து ஒரு ஒரு முடியாக எடுத்து பூ கட்டுற மாதிரி கட்டிடுறாங்க. இதை வந்து இப்போ ஜன்னல்லையோ இல்லை ஒரு நம்ம கம்பியிலையோ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே நிழல் பாங்கான இடத்துல கட்டி வச்சிட்டோன்னா அந்த பச்சை இலையினுடைய சாறு வந்து இலையோட சாறு வந்து இறங்க ஆரம்பிச்சிரும். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு தேவையானதை கரெக்டாக ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மீதம் இந்த மாதிரி இருக்கக்கூடியவைகளெல்லாம் வந்து நாங்கள் இதே மாதிரி கட்டிட்டு நாங்கள் இப்போ கம்பியில் தொங்க விட போகிறோம். அதையும் நீங்கள் பாருங்கள்.
கட்டிட்டா அட்ரா.
ஸோ லக்ஷ்மி அக்கா சூப்பராக வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதை அப்படியே ஜன்னலில் கட்டிக்க போகிறோம். வேணுங்கும் போது நாங்கள் அறுத்தறுத்து சமையல் செய்ய போகிறோம். அக்கா எங்கள் கம்பி கதவுலேயே கட்டுறாங்க, காத்தோட்டமாக இருக்கும் மழை நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பி கேட் மேலேயே கட்டுறாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வெங்காயம் இந்த மாதிரி ஏதாவது ஏடா கூடமாக பறிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். யூஸ்வலாக பூண்டை தான் கட்டி விடுவாங்க. நாங்கள் வெங்காயத்தையுமே கட்டி விட்டுட்டோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.